Welcome to 5 Min Videos. கடந்த மே 19ஆம் தேதி pune ல நடந்த கார் ஆக்சிடென்ட்டை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம சேனல்லையும் அந்த இன்சிடெண்ட்டை பற்றின ஒரு வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். அந்த இன்சிடெண்ட்டில் ரீசெண்டாக முக்கியமான சில அப்டேட்ஸ் ஏற்பட்டிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். கடந்த மே 19ஆம் தேதி ராத்திரி pune வோட கல்யாண் நகர் பகுதியில் அதிவேகமாக வந்த போர்ஷே கார் ஒன்று அதே ரோட்டில் போய்கிட்டு இருந்த ஒரு பைக்கில் வந்து மோதி இருக்கு. இதனால தூக்கி வீசப்பட்ட அந்த பைக்ல ஃப்ரெண்ட்ஸோட டின்னர் சாப்பிட்றதுக்காக போய்கிட்டு இருந்த 2 இன்ஜினியர்ஸ் அந்த இடத்துலயே உயிரிழந்தாங்க. உடனே இந்த ஆக்சிடென்ட் சம்பந்தமா இறந்து போனவங்களோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் பக்கத்துல இருந்த ஏர்வாடா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அதை தொடர்ந்து அங்க வந்த போலீஸ் காரை சீஸ் பண்ணது மட்டும் இல்லாம காருக்குள்ள இருந்தவங்களையும் அரெஸ்ட் பண்ணி விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போதான் அந்த காரை டிரைவ் பண்ணிட்டு வந்தது ஒரு 17 வயசு மைனர் பையன்ற ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. இந்த ஆக்சிடென்ட்டை பண்ணது ஒரு மைனர்ன்ற காரணத்தை முன் வச்சு அந்த பையனுக்கு பெயில் மூவ் பண்றாங்க. வெறும் 15 மணி நேரத்திலேயே அந்த பெயில் பெட்டிஷன் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அதுவும் 2 நிபந்தனைகளோட. அதுல முதல் நிபந்தனை என்னன்னா 7500 ரூபாய் மதிப்பு கொண்ட 2 பாண்ட்ஸை கோர்ட்ல சப்மிட் பண்ணணும். அதை தவிர்த்து 300 வார்த்தைகளை கொண்ட ஒரு எஸ்ஏவை அந்த பையன் எழுதணுன்றது தான் அந்த 2 கண்டிஷனுமே. இந்த 2 கண்டிஷனையும் செஞ்சதுக்கு அப்புறமா அந்த பையனுக்கு பெயில் கிடைச்சிருக்கு. அண்ட் இதுதான் இந்த கேஸ்ல ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்டாவும் அமைஞ்சது. குடிச்சிட்டு மது போதையில 2 கொலைகளை பண்ண ஒரு நபருக்கு மைனர்ன்ற காரணத்தினாலேயே பெயில் இவ்வளோ சீக்கிரம் கிடைச்சிட்டதா ஒரு குற்றச்சாட்டு பரவ ஆரம்பிச்சது. அதே மாதிரி அவன் ஒரு பணக்கார வீட்டு பையன்றதாலையும் பெயில் பெட்டிஷனை மூவ் பண்றதுக்கு ரொம்ப வேகமா வேலைகள் நடந்திருக்குன்ற ஒரு தகவலும் சொல்லப்படுது. அண்ட் இந்த டைம்ல தான் இந்த கேஸ் மேல மீடியா அட்டென்ஷனும் ஏற்பட ஆரம்பிச்சது. நிறைய மீடியா ஹவுசஸ், யூடியூப் சேனல்ஸ் இந்த கேஸை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் pune ல இப்படி ஒரு கொடூரமான நிகழ்வு நடந்திருக்குன்றதே வெளி உலகத்துக்கு தெரிய வந்திருக்கு. இந்த கேஸை பத்தி பரபரப்பா நார்த் சைட்ல பேச ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் மகாராஷ்டிராவோட பல அரசியல் தலைவர்களும் இதுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால எல்லா பக்கத்துல இருந்தும் ப்ரெஷர் வரவும் அந்த மைனர் பையனுக்கு கொடுக்கப்பட்டிருந்த பெயில் கேன்சல் செய்யப்பட்டு ஜூன் 5ஆம் தேதி வரைக்கும் ஒரு ஹோம்ல இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு மைனர் பர்சனை வண்டி ஓட்ட அனுமதித்ததற்கும் அதுவும் குடிச்சிட்டு வண்டி ஓட்ட அனுமதித்ததற்கும் அவனோட அப்பாவுக்கு, அதாவது அந்த காரோட ஓனரையும் கைது பண்ணியிருக்காங்க. அவரும் இப்போ போலீஸ் கஸ்டடியில தான் இருக்காரு. இதுக்கு நடுவுல போலீஸ் அவங்களோட குடும்பம், அந்த கார்ல அந்த பையனோட வந்த ஃப்ரெண்ட்ஸ், டிரைவர்னு எல்லார்கிட்டையும் தனித்தனியா விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம அந்த விபத்து நடந்த இடத்துல பதிவாகி இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த கார் குறைஞ்சது 160 கிலோமீட்டர் வேகத்திலேயாவது வந்திருக்கணும்னு சொல்றாங்க போலீசார். இந்த மாதிரி பல்வேறு தகவல்கள் ஒன்னொன்னா கிடைச்சிட்டு வந்த சமயத்துல சில நாட்களுக்கு முன்னாடி அந்த பையனோட ஃபேமிலியும் அந்த கார்ல அந்த பையனோட கூட வந்த ஃப்ரெண்ட்ஸும் வேற ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சாங்க. என்னன்னா அந்த காரை ஓட்டுனது டிரைவர் தானும், டிரைவர் தான் அந்த ரெண்டு பேரையும் இடிச்சு ஆக்சிடென்ட் பண்ணாருனோ, ஆனா பழி அந்த பையன் மேல விழுந்துட்டதாவும் எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. திடீர்னு இப்படியே மாத்தி சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா அந்த பையனை காப்பாற்றுவதற்காக அவனோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே டிரைவர் மேல பழிய போட பார்த்திருக்காங்க. அந்த பையனோட ஃபேமிலி அந்த டிரைவர் கிட்ட நான் தான் அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்தேன்னு ஒத்துக்க சொல்லி மிரட்டினதா கூட தகவல்கள் வெளியாச்சு. ஒருவேளை அந்த டிரைவர் மட்டும் முன் வந்து நான் தான் அந்த ஆக்சிடென்ட்டை பண்ணேன்னு ஒத்துக்கிட்டா இந்த கேஸ் ஒண்ணுமே இல்லாம போயிடும். ஆனா கிடைச்ச எவிடன்ஸ் எல்லாமே அந்த பையன் தான் கார் ஓட்டினான்றத ஆல்மோஸ்ட் நிரூபிச்சிடுச்சுன்னு சொல்லலாம். அதுலயும் அந்த நபர் மது போதையில தான் வண்டியை ஓட்டியிருக்காருன்ற ஒரு தகவலும் வெளியே வந்துருச்சு. இந்த கேஸ்ல ஆக்சிடென்ட் நடந்ததுக்கும் அந்த பையனுக்கு பெயில் கிடைச்சதுக்கும் நடுவுல ஏகப்பட்ட உள்ளடி வேலைகள் நடந்ததாகவும் இந்த கேஸ் மேல மீடியா அட்டென்ஷன் ஏற்பட்டதுக்கு பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமா வெளியே தெரிய வந்தது. மகாராஷ்டிரா போலீஸ் அப்பவே என்ன சொன்னாங்கன்னா இந்த கேஸ்ல ஒரு ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் தான் நடக்கணும்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. அண்ட் அதன் தொடர்ச்சியா தான் இப்போ பல முக்கியமான விஷயங்கள் வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. அதுல முதல்ல தெரிய வந்தது போலீஸ் ஸ்டேஷன்ல நடந்த நிகழ்வுகள் தான். போலீஸ் அரெஸ்ட் பண்ணும்போதே அந்த பையன் பணக்கார வீட்டு பையன்றது தெரிஞ்சிருக்குதான். அப்பவே போலீஸ் அந்த பையனை பெருசா ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்பட்டுச்சு. போலீஸ் அந்த பையனுக்கு ஃபேவரான விஷயங்களை செய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. அண்ட் அந்த பையனை தப்பிக்க வைக்கணுங்கிறதுக்காகவே ஆக்சிடென்ட் ஆனதும் எவ்வளோ சீக்கிரம் எடுக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் எடுக்க வேண்டிய பிளட் டெஸ்ட்டை வேணும்னே ரொம்ப டிலே பண்ணி எடுக்க வச்சதாகவும் ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்படுது. அதாவது மே 19ஆம் தேதி ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஆக்சிடென்ட் ஆன சில மணி நேரங்களுக்குள்ள இந்த டெஸ்ட்டை எடுக்காம வேணும்னே பல மணி நேரங்கள் கழிச்சு தான் இந்த டெஸ்ட்டை எடுக்கவே கூட்டிட்டு போயிருக்காங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து. அது மட்டும் இல்லாம போலீஸ் ஸ்டேஷன்லயும் அந்த நபருக்கு பல்வேறு சலுகைகள் காட்டப்பட்டிருப்பதும் தெரிய வந்ததா சொல்லப்படுது. அடுத்த பிரச்சனை பிளட் டெஸ்ட் எடுத்த இடத்துல நடந்திருக்கு. இதை எப்படி நடந்ததா சொல்றாங்கன்னா, மே 20ஆம் தேதி காலையில பிளட் டெஸ்ட் எடுப்பதற்காக எர்வாடா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பக்கத்துல இருந்த சசூன் ஹாஸ்பிட்டலுக்கு அந்த நபரை அழைச்சிட்டு போயிருக்காங்க. அதுவும் முன்ன சொன்ன மாதிரி ரொம்ப லேட்டா தான் கூட்டிட்டு போயிருக்காங்க. இதனால அவனோட சிஸ்டம்ல இருந்த ஆல்கஹால் எல்லாம் ட்ரெயின் அவுட் ஆகியிருக்கவும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. இது வேணும்னே செய்யப்பட்ட ஒண்ணுதான்னு குற்றச்சாட்டு சொல்லப்பட்டுச்சு இல்லையா? அதுக்கப்புறமா pune வோட கிரைம் பிரான்ச் இது சம்பந்தமான இன்வெஸ்டிகேஷன்லையும் இறங்கி இருக்காங்க. அதுல யாருமே எதிர்பார்க்காத ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. என்னன்னா, வேணும்னே லேட்டா டெஸ்ட்டுக்கு கூட்டிட்டு வந்துதான் பிளட் சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி கலெக்ட் பண்ண சாம்பிள்ஸை எடுத்து டெஸ்ட் பண்ணாதான பிரச்சனை ஏற்படும். மொத்தமாவே அந்த பிளட் சாம்பிளையே மாத்திட்டா என்னன்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்தவங்க.
இதுக்காக அந்த பையனோட ஃபேமிலி சசூன் ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்த 2 டாக்டர்ஸ்க்கு 3 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்துருக்காங்களாம். அந்த பணத்தை வாங்கினவங்க அந்த பையனோட பிளட் சாம்பிளுக்கு பதிலாக வேற ஒரு நபரோட பிளட் சாம்பிளை மாத்தி வச்சிருக்காங்க. அந்த பிளட்டை டெஸ்ட் பண்ணி தான் அந்த பையன் சம்பவம் நடந்த நாள் அன்னைக்கு மது போதையில இல்லைன்ற ஒரு ரிப்போர்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயம் pune வோட கிரைம் பிரான்ச் அதிகாரிகளோட இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வந்திருக்கு. காசை வாங்கிட்டு தப்பு பண்ண அந்த 2 டாக்டர்ஸையும் இப்போ போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கிடையில அந்த டிரைவர் தான் காரை ஓட்டினாருன்னு அந்த பையனோட குடும்பத்தை சேர்ந்தவங்க மிரட்டி ஒத்துக்க வைக்க பாப்பதா ஒரு தகவலை பார்த்தோம் இல்லையா, அது உண்மையாவே நடந்திருக்கு போல. இதுக்காக அந்த பையனோட தாத்தாவையும் கைது பண்ணி ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. அவருக்கும் அந்த பையனோட அப்பாவுக்கும் ஜூன் 5ஆம் தேதி வரைக்கும் காவல் நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கு போல. இந்த கேஸ் சம்பந்தமா அப்லோட் பண்ண போன வீடியோலயே பணம் இந்த கேஸ்ல விளையாடாம இருந்தா சரின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். பட் நான் அதை மென்ஷன் பண்றதுக்கு முன்னாடியே பல விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருச்சு போல. இன்னும் அந்த பையனை தப்பிக்க வைக்க என்னவெல்லாம் விஷயம் செஞ்சாங்களோ இல்ல செய்ய போறாங்களோன்னு தெரியல. ஆனா ஒரு விஷயத்த மட்டும் உறுதியா சொல்லலாம், இவ்வளோ பெரிய மீடியா அட்டென்ஷன் ஏற்பட்ட பிறகுதான் சம்வாட் ஃபேரான இன்வெஸ்டிகேஷன் இந்த கேஸ்ல நடந்து பல விஷயங்கள் வெளியே கொண்டு வரப்பட்டிருக்கு. ஒருவேளை இந்த கேஸ் மேல மீடியா அட்டென்ஷன் மட்டும் ஏற்படாம போயிருந்தா இந்த விஷயம் எதுவுமே வெளியே தெரிய வந்திருக்காது. அந்த டிரைவரை மிரட்டியோ இல்ல பணம் கொடுத்தோ அவர் தான் அந்த ஆக்சிடென்ட்டை பண்ணாருன்னு ஒத்துக்க வச்சிருப்பாங்க. பெயில்ல வெளியே வந்த அந்த மைனர் பையன் முழுசாவே விடுதலை செய்யப்பட்டிருப்பான். யாருக்குமே இதெல்லாம் தெரியாம கூட போயிருக்கும். இதுக்கப்புறம் இந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது தான். பட் ஸ்டில் ஆக்சிடென்ட்டை பண்ணது ஒரு மைனர் பையன்றதால அதிகபட்சம் தண்டனை கொடுக்கப்படுமான்றதும் சந்தேகமான விஷயம்தான். ஸோ இவை தான் pune ல நடந்த கார் ஆக்சிடென்ட் சம்பந்தமா சமீபத்தில் வெளியாகி இருக்க சில முக்கியமான தகவல்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.